இரு படைகளுக்கும் இடையே வெகு மும்முரமாக சண்டை நடந்து கொண்டிருந்தது எதிரி நாட்டுப் படையிடம் கிட்டத்தட்ட தோற்றுவிட்ட நிலை ஆனாலும் தாய் படைத் தளபதிக்கு போரை இழக்க மாட்டோம் என்ற அசாத்திய நம்பிக்கை ஆனால் துணை தளபதி உள்ளிட்ட அவன் வீரர்களுக்கு அந்த நம்பிக்கை கிஞ்சித்துமில்லை எல்லோரும் ஓடுவதில் குறியாக இருந்தனர் என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் வீரர்கள் எல்லாம் தனியாளா என்ன செய்ய முடியும் கடைசி நாள் சண்டை போர்க்களத்துக்கு போகும் வழியில் ஒரு கோயிலை கண்டார்கள் உடனே தளபதி வீரர்களை அழைத்து சரி வீரர்களே நாம் ஒரு முடிவுக்கு வருவோம் இதோ இந்த கோயிலுக்கு முன் ஒரு நாணயத்தை சுண்டி விடுகிறேன் அதில் தலை விழுந்தால் வெற்றி நமக்கே பூ விழுந்தால் நாம் தோற்பதாக அர்த்தம் இப்படியே திரும்பி விடுவோம் வெற்றியா தோல்வியா நமக்கு மேலுள்ள சக்தி தீர்மானிக்கட்டும் சரியா ஆ நல்ல யோசனை அப்படியே செய்வோம் நாணயத்தை சுண்டினான் தளபதி காற்றில் மிதந்து விற்றென்று சுழன்று தரையில் விழுந்தது நாணயம் தலை வீரர்கள் உற்சாகத்தில் மிதந்தனர் வெற்றி வெற்றி என்று எக்காலமிட்டபடி போர்க்களம் நோக்கி ஓடினர் வெகு வேகமாக சண்டையிட்டனர் எதிரி நாட்டவர்களோடு அட என்ன ஆச்சரியம் அந்த படை எதிரி நாட்டின் பெரும் படையை வீழ்த்திவிட்டது நாம் வென்று விட்டோம் கடவுள் தீர்ப்பை மாற்ற முடியாதல்லவா என்றான் உற்சாகத்துடன் ஆமாம் உண்மைதான் என்படி அந்த நாணயத்தை துணை தளபதியிடம் கொடுத்தான் தளபதி நாணயத்தின் இரு பக்கங்களிலும் தலை